இப்போ வந்து Sleeves எடுத்துக்கலாம். Sleeves க்கு வந்து இந்த மாதிரி துணி ரெண்டு இருக்குது. ஏன்னா இது கட் பண்ணோம் இல்லையா, ஸோ Sleeves வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னு சொன்னதால் நான் வந்து கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா பாடியோட அந்த அகலம் வருது இல்லையா, அது வந்து கொஞ்சம் பார்த்து தான் கரெக்டாக வச்சு கட் பண்ணேன். ஸோ இவ்வளோ துணி வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி கட் பண்ணதால் இவ்வளோ அகலத்துக்கு வந்து நல்லா துணி வந்திருக்கு. இப்போது இதை வந்து நான் கட் பண்ணதை பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற இந்த மடிப்பும் இருக்கு இல்லையா, உள்ளே இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வெளிப்பக்கம் வெளிப்பக்கம் சொல்கிறேன் இல்லையா, அது வந்து உள்ளே இருக்குது. இது வந்து பேக் சைடு இருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டில் மேலே வச்சுருக்கேன். எதுக்கு வச்சுருக்கேன்னா இப்போ மெஷர்மெண்ட் போடும்போது அந்த டீஸ்லாம் இருக்கு இல்லையா, அதோட கலர்லாம் பட்டுச்சுன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும் பார்க்குறதுக்காக. அதுக்காக நான் வந்து பேக் சைடில் மட்டும்தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். தைக்கும்போது வந்து எது வெளிப்பக்கம் எது வந்து உள்பக்கம்னு பார்த்து தைச்சிக்கோங்க, சரிங்களா? இது வந்து உள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா உள்பக்கம், இது வந்து வெளிப்பக்கம். இதுவும் அதே மாதிரி தான் சேம். ஓகேவா? பார்த்துக்கோங்க. தைக்கும்போது உங்களுக்கே தெரியும், அதை பார்த்து தைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த இதை வச்சு தான் வந்து கண்டுபிடிப்பாங்க எப்பவும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கத்தில் இருக்குது. இப்போ நான் வந்து மெஷர்மெண்ட் போட போகிறது இது உள்ளே இருக்கிற இந்த பக்கத்தில் தான், சரிங்களா? இதே மாதிரி வந்து போட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இங்கே கவ் மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. அது கட் பண்ணும்போதே அதே மாதிரி கொடுத்துருக்கிறதுனால ஸோ அந்த இடத்துல விட்டுட்டு மற்ற இடத்துல வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ போட்டாச்சு. இப்போ வந்து பாடியோட அளவு எடுத்தோம் இல்லையா இந்த சுடிதாரோட, ஸோ அதே மாதிரி வந்து Sleeves க்கும் எடுத்துக்கலாம். இது வந்து எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வருது அதோட ஸ்டிச்சிங். ஸோ எப்போ மெஷர்மெண்ட் எடுக்கும்போது நல்லா இழுத்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ இன்ச்சஸ் இருக்குது. இப்போ வந்து சொல்லியிருக்கிறது எயிட் இன்ச்சஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அளவு எடுக்கணும். இங்கே வந்து எயிட் இன்ச்சு வந்துச்சுன்னா ஒன் இன்ச் வந்து மடிக்கிற மாதிரி வேணும். இது வந்து டோட்டலாக நைன் இன்ச் ஆகிடும். இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் வரும். நைன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் தேவைப்படும் Sleeves க்காக. ஸோ இவ்வளோ சின்னதாக வேணான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எட்டு இன்ச்சு வேணும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வந்து இதோட லென்த்தை வந்து பார்த்திங்கன்னா Sleeves எயிட் இன்ச்சு. ஆக்சுவலி இவ்வளோ வைக்க மாட்டாங்க. ஸோ வேணும்னு சொல்கிறாங்க, இருக்கிற வரைக்கும் வச்சு கொடுத்துடலாம். இப்போ வந்து அவ்வளோ இன்ச்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். நைன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் வருதான்னு பார்க்கலாம். ஓகே, இது இது வரைக்கும் வந்துருச்சு. Nine and half inches. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிடும் எப்படியும். இது வரைக்கும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். ஸோ இதுலேருந்து போட்டுக்கோங்க மெஷர்மெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா நைன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ். ஓகேவா? இது வரைக்கும் நான் போட்டுக்கிறேன் மெஷர்மெண்ட். இது வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த சைடில், அதுக்காக தான் இங்கேருந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ஃபுல்லாகவே மெஷர்மெண்ட் போட்டுக்கலாம்.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இங்கே ஹாஃப் இன்ச் விடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து ஹாஃப் இன்ச்சு தள்ளி உள்ள வைங்க. இங்கே வந்து ஹாஃப் இன்ச் நான் எக்ஸ்ட்ரா போட்டேன் இல்லையா, இது ஹாஃப் இன்ச் உள்ளேருந்து எடுத்துக்கலாம். இது இது இங்கேயே வந்து இது ஹாஃப் இன்ச் வெளியில் விட்டுருக்கேன். இது வந்து ஹாஃப் இன்ச் உள்ளே இருக்கும். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டிச்சிங் வர இடம். ஸோ அங்கேருந்தே வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அளவு போடணும் எப்போவுமே. ஸோ அவங்க அளவு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ இன்ச்சஸ் வருது. இது வந்து இந்த ஃப்ரண்ட்டில் வரும் இல்லையா, அந்த அளவு. இங்கே வந்து வேறு அளவு வரும். ஃபஸ்ட்டு வந்து அண்டர் ஆர்ம்ஸு மெஷர்மெண்ட் போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி வச்சுட்டோம் இல்லையா. ஸோ இது பாருங்கள், ஸ்டிச்சிங் இங்கே வருது. இங்கேருந்து தான் வந்து கட் பண்ணுறதா இருக்கும். சரிங்களா? இங்கே ஸ்டிச்சிங் இங்கேருந்து கட் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே அளவு எடுத்துக்கணும். ஸோ இது பாருங்கள், அளவு எடுக்கும்போது இங்கேருந்து ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த டாப்புள்ள வந்து மேலே சேர்த்துக்கணும்னு சொல்லியிருப்பேன். ஹாஃப் இன்ச் மேலே சேர்க்கணும். இப்போ வந்து ஸ்லீவ்ஸ்க்கு எடுக்கும்போது ஹாஃப் இன்ச் கீழே எடுக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து கரெக்டாக பார்த்து எடுக்கணும். ஸோ ஹாஃப் இன்ச் வந்து இங்கே போட்டுக்கலாம். இது ஹாஃப் இன்ச் தெரியுதுங்களா? இது மேலே இருக்குது, கீழே வரணும் ஸ்லீவ்ஸ்க்கு. ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ணாமல் மேலே ஏறும். இதை வந்து டாப்பில் வந்து ஸ்டிச் பண்ணாக்கா டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அளவு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ இது வந்து எடுத்தாச்சு. இப்போது இங்கேருந்து வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ வருது இல்லைங்களா? ஸோ இந்த அளவு இங்கேருந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அப்படியே வந்து சேர்த்துக்கணும். இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக விடணும். ஒரு one inch one and half inch அந்த மாதிரி விட்டாக்கா இது வந்து Sleeves தைக்கும் போது கரெக்டாக வந்துடும். கரெக்டாக வந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Sleeves சின்னதாகிடும். உள்ளேயும் வந்து விடணும் இல்லையா துணி, அது வந்து நான் டூ இன்ச்சு சொல்லியிருக்கேன். இந்த டாப்லேயும் டூ இன்ச்சு விட்டுருக்கேன், இது ஸ்லீவ்ஸ்லேயும் வந்து டூ இன்ச்சு விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஆச்சுன்னா ஓப்பன் பண்ணி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் சொன்னது வந்து இந்த ஸ்டிச்சிங் வரதுக்காக நான் சொன்னேன், கட் பண்ணுறதுக்காக ஹாஃப் இன்ச்சு சொல்லலை. ஸோ இதில் வந்து ஹாஃப் இன்ச் இங்கே போட்டிங்கன்னா இங்கேருந்து ஒரு டூ இன்ச்சு அந்த மாதிரி விடணும். சரிங்களா? இப்போ இங்கேருந்து ஃபைவ் பாயிண்ட் டூக்கு மெஷர்மெண்ட் போட்டுக்கலாம். Five point two inches. So இது ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துருவேன். இது வந்து ஃபைவ் பாயிண்ட் டூவில் மெஷர் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து வந்து ஒரு டூ இன்ச்சு. ஓகேவா? தெரியுதுங்களா? ஓகே, இது வந்து டூ இன்ச் எக்ஸ்ட்ராவாக நான் விட்டுருக்கேன். இது அப்படியே எடுத்துன்னு வந்து இங்கேருந்து ஸ்டி இது பண்ணிக்கோங்க. இங்கே வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. டூ இன்ச்சு கரெக்டாக இருக்குது பாருங்கள் இது வரைக்கும். ஸோ இது எடுத்துன்னு வந்து இந்த அப்படியே சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தாச்சுங்களா? இப்போது இதுலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணணும். ஸோ இது வந்து இப்படியும் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் கோடு போட்டுக்கலாம், இல்லைனா வந்து இது டைரெக்டாகவும் எடுத்துகிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கர்வாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கொஞ்சம் ஷார்ட்டாக பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உள்ளேருந்து வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? கர்வ் வந்து கொஞ்சம் உள்ளேருந்து எடுத்துகிட்டும் வந்துடலாம். இது வந்து இப்படி எடுத்துன்னு போய் ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளேருந்து எடுத்துக்கணும். பண்ணக்கூடாதுன்னா இல்லை, பண்ணலாம் கரெக்டாக. இது வந்து கரெக்டான அளவு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சோம் இல்லையா இந்த டாப்பு, அதை வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இது எப்படி பண்ணணும்னா, நான் எப்பவும் வந்து இதை ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டருக்கு இந்த சைட்லேருந்து இந்த சைட்லேருந்து எடுத்துன்னு இது இருக்கு இல்லையா, இது வந்து தான் வந்து ஒன் இன்ச்சு இங்கேருந்து எடுத்துன்னு போய் இது இங்கே ஹாஃப் இன்ச்சில் நிப்பாட்டுவேன். ஸோ அந்த அளவில் தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் இன்ச் உள்ளே போகும் இல்லையா, இது கரெக்டான ஸ்டிச்சிங் வர இடம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் இன்ச்சு இருக்கிற மாதிரி இது ஹாஃப் இன்ச்சு, இங்கே வந்து ஒன் இன்ச்லேருந்து ஹாஃப் இன்ச் முடியணும். அப்போ தான் வந்து கரெக்டாக நிற்கும் ஷோல்டரில். ஸோ அந்த அளவுக்கு நான் இந்த ஸ்டிச்சிங் இருக்கிற இடத்துல நான் வந்து வச்சுட்டு இந்த பாருங்கள், ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. அப்படியே அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வரணுங்க. இந்த ஹாஃப் இன்ச் அப்படியே விட்டு இந்த மாதிரி வந்து பார்த்துட்டே வாங்க, கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், இது வந்து நான் இப்போ போட்டேன் இல்லையா, இந்த கரெக்டாக இருக்குது பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு இந்த Sleeves. ஸோ இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்லீவ்ஸ்க்கு. ஸோ இந்த அளவு தான் நான் இப்போ கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு இது ஃப்ரண்ட்டில் இருக்கு இல்லையா, இதை வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மடித்து தைச்சாக்கா இன்னும் கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். அதனால இல்லாமல் இது ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதுலேருந்து ஹாஃப் இன்ச் விட்டுருக்குன்னு சொல்லிட்டு அதுலேருந்து கட் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி இப்போது இங்கேருந்து வந்து கிராஸாக கட் கட் பண்ணிவிட்டு இது கரெக்டாக இந்த சைடில் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து சென்டர் பாயிண்ட்னு தெரியணும், அதுக்காக தான். இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் வந்து சென்டர் பாயிண்ட்டு. தைக்கும் போது ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இது வந்து லாஸ்ட்டாக கட் பண்ணிடலாம். ஸ்டிச்சிங் பண்ணும்போது கட் பண்ணி மடித்து தைச்சிக்கலாம். இப்போ டோட்டலே வந்து இது ஒரு இது ஒரு ஹாஃப் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சில் வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். விட்டுட்டு இதுலேருந்து எடுத்துடலாம். அவங்க எயிட் இன்ச்சு கேட்டாங்க இல்லையா, ஸோ ஒன் இன்ச்சு கரெக்டாக இருக்குது பாருங்கள் தைக்கிறதுக்காக. ஸோ கரெக்டான மெஷர்மெண்ட்லாம் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கெட் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.